அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி செய்வேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கும் செய்ய பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, வாங்கிட்டு வந்திருக்கேன். அதாவது பாருங்கள், பட்டாணி, அரிசி, ராகி சேமியா, அப்புறம் நாட்டு சர்க்கரை, அவல், வெல்லம், வரகு. பாருங்கள், அதில் எழுதி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம கால் கிலோ வாங்கினதுனால ஒரு சின்ன பையில் போட்டு எழுதி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பிரியாணி ரைஸ் அதெல்லாம் லூஸில் வாங்கினதுனால தனியாக ஒரு பையில் போட்டுருக்காங்க. நம்ம இந்தியா கேட் அந்த மாதிரிலாம் வாங்கினோம்னா பாக்கெட்டோடு வரும். இது வந்து லூஸில் இருக்கிறதுனால இந்த மாதிரி பழைய அரிசி, பிரியாணி பாஸ்மதி ரைஸ் அது வந்து இந்த மாதிரி பேக் பண்ணி நம்ம என்ன அளவு கேட்குறோமோ, இப்போ நான் அரை கிலோ வாங்கியிருக்கேன், அதனால் அப்படி தனியாக வெயிட் போட்டு இப்படி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அச்சு வெல்லம் தனியாக வாங்கியிருக்கேன். அப்புறம் இது வந்து மண்டை வெல்லம், இது அச்சு வெல்லம். இதான் நான் சொன்ன அச்சு அளவு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன அச்சாக இருந்துச்சுன்னா நம்ம மூணு அச்சு ரெண்டு அச்சு அந்த மாதிரி நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி என்ன டிஷ் பண்ணுறோமோ அது போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா காபூல் கடலை, அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒயிட் சன்னா, இங்கெல்லாம் காபூல் அப்படி சொல்லுவாங்க. காபூல் கிராம் போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம வாங்கின சாமான்களை இப்போ நம்ம வந்து நம்ம ஒரு பாட்டிலில் நம்ம வந்து கொட்டி வச்சுக்குவோம். எதில் கொட்டி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோமோ கிச்சனுக்கு தேவையானப்போ நம்ம அந்த பாட்டிலோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாலையோ கொட்டி வச்சுக்குவோம். அப்படி நமக்கு கொட்டி வச்சுக்க முடியல அப்படின்னா இதெல்லாம் வந்து சரியான டப்பாக்கள் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் வரகெல்லாம் நம்ம அப்பப்போ தான் வாங்கிக்குவோம். ஏன்னா இதெல்லாம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி ஸ்டாக் பண்ண முடியாது. ஒரு கால் கிலோ அரை கிலோ அந்த மாதிரி வாங்கி செஞ்சுட்டு நம்ம அப்பப்போ தீர்த்துக்கிறது தான். அதனால தான் கம்மியாக கம்மியாக வாங்கியிருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து பாக்கெட்டில் இது ஒரு பாட்டிலெல்லாம் நம்ம உடச்சி இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பாட்டிலாக எடுத்தோம்னா நம்ம கபோர்டு ஃபுல்லாமே ரெம்பிடும். அதனால இது என்ன பண்ணணும், நம்ம இப்போ பருப்பு ப பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு அதெல்லாம் இந்த மாதிரி நம்ம பாட்டிலில் தான் நான் கொட்டி வச்சுருக்கேன். ஜாம் பாட்டில் வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த ஸ்டிக்கரை பிச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதே அளவில் எடுத்து வச்சுக்குவேன் நான். இது வந்து கடலைப்பருப்பு, அது மாதிரி ஒரே மாதிரி ஸ்டோரேஜ் அடுக்கிக்குவேன் நான். இப்போ இது வந்து பாசிப்பருப்பு, இது வந்து நம்ம உடச்சி அந்த பா பாட்டில் ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் இது மிச்சம். இது இப்போ அந்த பாட்டில் காலியானோன்னா மறுபடியும் இதை தூக்கி அதில் கொட்டிக்கலாம் நம்ம. அது மாதிரி பாசிப்பருப்பும் அது காலியானதுக்கப்புறம் இந்த பாட்டிலில் ஸ்டோர் கொட்டிக்குவேன். இது வந்து இப்போ நம்ம அரை அரை கிலோ வாங்கியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி நம்ம பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுறது, இப்போ வந்து தனியாக அதெல்லாம் வச்சுக்க முடியாது அப்படிங்கும்போது நம்ம வந்து இதை வந்து யூஸ்ஃபுல்லாக இப்போ நம்ம தேவைக்கு எடுக்கிற மாதிரி இதை வந்து டப்பாக்களையெல்லாம் நம்ம கொட்டி வைக்க முடியாது. வெல்லமெல்லாம் அப்படியே பாக்கெட்டோடு இருந்தால் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்படின்னா நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு மூடி போட்ட பக்கெட்டு. இல்லை நீங்கள் டின்னு அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், ராகிலாம் வாங்கியிருக்கேன். அதாவது நமக்கு வாங்கின உடனே அதெல்லாம் செய்ய முடியாது, உடனே பாக்கெட்லாம் பிரித்து கொட்டி வைக்க முடியாது அப்படின்ட்டு பாட்டிலாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் நீங்கள் வந்து எல்லா சாமானையும் இதில் போட்டு நீங்கள் மூடி வச்சுக்கலாம். வேணுங்கிறப்போ தேவைப்படுறப்போ நீங்கள் எடுத்து பாட்டில் காலியானதுக்கப்புறம் எடுத்து கொட்டிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் பாக்கெட்டை உடச்சி கொஞ்சமாக போட்டுட்டு மிச்சத்தை கூட கட் பண்ணி இதுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம். வெல்லம்லாம் அப்படி பாக்கெட்டோடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரம் ஈரப்பதம் ஆகாது. இந்த மாதிரி இப்போ பாருங்கள், நாட்டு சக்கரைக்கெலாம் ஒரு டப்பாவில் இருக்குது. அது தீர்ந்ததுக்கப்புறம் தான் இதை வந்து கொட்டணும். அதனால் இது முன்னாடியே அப்பப்போ வாங்க ஓட முடியாதுங்கனால முன்னாடியே வாங்கி வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கேன்.
அந்த மாதிரி ஏற்கனவே பாஸ்மதி ரைஸ் ஒரு டப்பாவில் இருக்குது. அது ஒரு தரம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதை பாக்கெட் ஓப்பன் பண்ணி அதில் கொட்டிக்கலாம். இதெல்லாம் பக்கத்தில் இருக்க அண்ணாச்சி கடைக்கெல்லாம் வாங்க ஓடணும்னா கொஞ்சம் விலையும் கூட இருக்கும், கொஞ்சம் வண்டு வண்டு வந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் பெரிய ஹோல்சேல் கடையில் வாங்கி நம்ம இந்த மாதிரி வச்சிட்டோம்னா நம்ம பாடு வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பக்கெட்டோ இல்லை ஒரு டின்னோ நீங்கள் எதுலையோ ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா இப்படி மூடி வச்சுட்டு நீங்கள் வேணுங்கிறப்போ ஓப்பன் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு மிச்சத்தையும் இதிலே நீங்கள் ஒரு ரப்பர் பேண்டை போட்டு கட்டிட்டு, இப்போ நான் இந்த கார்னரில் உடச்சி பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு கொட்டிட்டேன். இப்போ இந்த கார்னரில் ஒரு பிளாஸ்டிக் ரப்பர் பேண்டை போட்டுட்டு இதையும் உள்ளே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா வண்டு பூச்சி எதுவுமே உங்களுக்கு வராது. இப்படி வந்து நம்ம மூடி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டாவது நமக்கு அந்த சாமான் தீர்ந்தோடனே பக்கெட்டை திறந்து நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு, மூணு டிப்ஸ் வச்சுருக்கேன். இப்போ இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம சோப் ஐட்டம்லாம் வாங்கியிருப்போம் இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம சாமானோட நம்ம தனியாக வைக்க முடியாது. இது வந்து நம்ம ஒரு இடத்துல அப்படியே கபோர்டில் அப்படியே அடுக்கி வச்சோம்னா ஒன்றோட ஒன்று அப்படி கீழே விழுகும், இல்லைன்னா இடிச்சுக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்க்ரப்பரு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தோம்னா இது வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு அட்டை டப்பா இல்லை நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் ட்ரே அந்த மாதிரி வச்சிருந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷூ வாங்கின அட்டை அட்டைப்பெட்டி இது. இது வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இப்போ வந்து நம்ம இந்த சோப்பு இதெல்லாமே நம்ம இதை அடுக்கி நம்ம வந்து கபோர்டில் வச்சிட்டோம்னா நம்ம வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது பாருங்கள், வாஷிங் சோப்பு, சர்ஃபெக்ஸில் இந்த மாதிரி இப்படி வச்சுக்கலாம். இது பாருங்கள், விம் சோப்பெல்லாம் இப்படி செட் பண்ணி எல்லாம் இப்படி அடுக்கி வச்சுக்கலாம். அதுமாதிரி ஸ்க்ரப்பர், இது வந்து இந்த பவுட்ரு, சாப்பு, இந்த சோப்பு என்ன சொல்லுவாங்க, குளிக்கிற சோப்பு அது. இப்போ இந்த ஸ்க்ரப்பரு இது வந்து தூசியாக போயிடும், இது வந்து கவரோடு இருக்குது, இதெல்லாம் இப்படி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காக்ரோச்சுக்குள்ளே சாக் பீஸு, இது ஒரு ஓரமாக பாக்கெட்டில் இருக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை, அப்படியே இருக்கலாம். அப்புறம் நம்ம தீப்பெட்டிலாம் வாங்கினோம்னா கூட நமக்கு தேவையானதை எடுத்து சாமி கிட்ட வச்சுட்டு, சாமி ரூமில் வச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு ஒரே ஒரு டப்பா மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை இதில் வச்சுக்கலாம். இந்த ஸ்க்ரப்பரையும் இதில் போட்டு வச்சுக்கலாம். இந்த டப்பாவும் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாம இதை அப்படியே கொண்டு போய் நம்ம கபோர்டில் வச்சிட்டோம்னா நம்ம வேணுங்கிறப்போ ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். தனித்தனியாக வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுட்டா இது ஒரு சூப்பரான டிப்ஸு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இல்லை நீங்கள் பிளாஸ்டிக் ட்ரே இருந்தால் கூட அதில் கூட இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்க்ரப்பரை பார்த்தீங்கன்னா வெளியில் போட்டால் தூசி ஆகிடும். அது வந்து கவரோட இருக்கா, இது வந்து ஒரு கேரி பேக்கில் போட்டு அப்படியே கட்டிட்டு இதே இடத்துல இந்த பாக்ஸுக்குள்ளே நம்ம ஒரு ஓரத்தில் இப்படி வச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு விளக்குக்கு திரி வாங்கியிருப்போம். அதுவும் நம்ம வந்து வேஸ்ட்டாக ஒன்று சாமி ரூமில் ஒரு ஒரு அட்டை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வந்து எங்கேயும் வேஸ்ட் ஆயிடாமல் அங்கங்கே வச்சுருவோம், கை மறதியாக எங்கேயாவது வச்சுருவோம். அதையும் இதிலே வச்சிட்டிங்கன்னா ஒரு ஓரத்தில் வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். ஏற்கனவே கட் பண்ணி இதில் வச்சிருந்த பருப்பெல்லாம் பாருங்கள் இந்த பாட்டிலில் கொட்டிட்டேன். நம்ம வந்து மிச்சத்தை கூட நம்ம அப்படியே பாக்கெட்டோட உள்ள பக்கெட்டில் வச்சுக்கலாம். ஒரு பக்கெட்டில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நமக்கு வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். இது தீர்ந்ததுக்கப்புறம் நம்ம புது பாக்கெட்டை வாங்கி உடச்சிக்கலாம். அடுத்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா என்னென்னா, இங்கே பாருங்கள், இந்த ஒரு கவரில் வந்து நம்ம இந்த சாமி கோயிலுக்கெல்லாம் போவோம் இல்லையா, அப்போ நிறைய நமக்கு குங்குமம் விபூதி இதெல்லாம் கொடுப்பாங்கல்ல, இதெல்லாம் என்ன பண்ணுறது, அப்படியே ஒரு பையில் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கணும். நம்ம எங்கே போயிட்டு வந்துடுமோ அது எல்லாத்தையும் சேர்த்து அப்படி அப்படியே தூக்கி போட்டுறாமல் ஒரு பையில் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்கேன். இது என்ன பண்ணணும், நம்ம இந்த மாதிரி நம்ம தயிர்லாம் வாங்குறோம் இல்லையா கடையில் கப்பு, அந்த கப்பில் இல்லை சும்மா டீ கப்பில் கூட நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதில் வந்து தனித்தனியாக குங்குமம் தனியாக விபூதி தனியாக உடச்சி அதில் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அந்த ட பாக்கெட்டில் இருந்த விபூதி குங்குமம் எல்லாமே நான் அந்த மாதிரி டப்பாவில் உடச்சி கொட்டி வச்சு இந்த மாதிரி கப்பில் இது வந்து நம்ம நெத்திக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து நிலவாசப்படியில் வந்து மஞ்சள் குங்குமம் வைப்போம், கோலத்துலலாம் வெள்ளிக்கிழமையான குங்குமம் வைப்போம், அதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு கோயிலில் கொடுக்குறது ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு மாதிரி கலரில் கொடுப்பாங்க குங்குமம். இது பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் இருக்குது, இது கொஞ்சம் நல்லா சிவப்பாக இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம நெத்தியில் வச்சா சில சமயம் புண்ணாயிருமோன்னு நினைப்போம். அப்போ இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா நம்ம நிலவாசப்படிக்கு வைக்கலாம், அப்படி இல்லை கோலத்துக்கு வைக்கலாம். அது ரெண்டையும் ஒன்றாவே கலந்துட்டு நம்ம வச்சுக்கலாம். இது வந்து நாங்கள் மலேசியா போனப்போ கொடுத்தது, ஞாபகார்த்தத்துக்காக ஒன்றே ஒன்று கவரோடு அப்படியே வச்சிருக்கேன். இது வந்து அந்த தண்ணீர் மலையான் டெம்பிளில் கொடுத்தது. இது வந்து மலேசியாவில் பத்து மலையில் பத்து கேவ்ஸில் கொடுத்தது. அதனால் இது ரெண்டும் கவர் மட்டும் அப்படியே வச்சிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எங்கேயும் வெளியூருக்கு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் பையில் நம்ம ஸ்டிக்கர் போட்டு வச்சுட்டு போனோம்னா ஹேண்ட்பேக்குள்ளே போட்டுக்கலாம். நம்ம எப்போ வேணாலும் நம்ம குளிச்சிட்ட உடனே இது வந்து வெளியிலையும் உங்களுக்கு தெரியும், டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி டப்பாலாம் நமக்கு நிறைய கொடுப்பாங்க மஞ்சள் குங்குமம். இனி வர ஆடி மாதம் வந்துச்சுன்னா எல்லா வீட்லேயும் மஞ்சள் குங்குமம் கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம குங்குமம்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த குங்குமத்தையும் உடச்சி நம்ம அந்த டப்பாவில் கொட்டிடலாம். அப்போ இந்த மஞ்சள் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் பாக்ஸ் வரும். இந்த மாதிரி காலி டப்பா இருந்துச்சுன்னா அந்த டப்பாவில் போட்டு நம்ம இந்த இது வந்து துருப்பிடிச்சிரும் உங்களுக்கு கையில் ஈரம் பட்டுச்சுன்னா. அதனால் இதை ஓப்பன் பண்ணி இதில் கொட்டி வச்சுட்டு மூடி வச்சிட்டோம்னா இதுவும் நம்ம எங்கேயும் வெளியில் போனால் ஊர்களுக்கு போனால் இதையும் ஒரு கவரில் போட்டு இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு மூடி வச்சு கொண்டு போகலாம். இது ரெண்டு டிப்ஸ் ஆச்சா. இது பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா பாருங்கள் இந்த டிப்ஸு. அது மாதிரி இந்த மாதிரி இலையிலையும் கொடுப்பாங்க. இதையும் நம்ம மஞ்சள் எடுத்து இந்த டப்பாவில் கொட்டிட்டு குங்குமத்தையும் இதில் கொட்டிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னொரு டிப்ஸ் பாருங்கள். நம்ம வந்து ரிமோட்டு கவர் இருக்கும் இல்லையா, டிவிக்குள்ள ரிமோட்டு, அது வந்து இந்த மாதிரி கவரோடய வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கைப்பட்டாலும் அழுக்காகாது. சில சமயம் நம்ம அடுப்பில் வேலை பார்த்தபடி வந்து டக்குன்னு இதை ஆன் பண்ணுவோம். அப்போ அந்த ஈர கைப்படும், இல்லைனா எண்ணெய் கை ஏதாவது பட்டுரும். அதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரோடய வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அழுக்கும் ஆகாது, நம்பர்ஸும் அழியாமல் இருக்கும். இந்த லைட் எரியிற இடத்துல மட்டும் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு சிக்னல் கரெக்டாக கிடைக்கும். டிவிக்கு நேராக ஆன் பண்ணும்போது இந்த சிக்னல் கரெக்டாக கிடைக்கும். இந்த இடத்துல மட்டும் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த கவரோடய வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாக்ஸில் இந்த மாதிரி இந்த ஷூ வர பாக்ஸில் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸும் வீணா அந்த யூஸ் அண்ட் த்ரோ தானே, இது வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாம்னா தூக்கி போட்டுடலாம். ஒரு ஈஸியான டிப்ஸ் தானே இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.